பனம்பழம் நண்பர்களே, பனம்பழம் சூப்பரான பனம்பழம்.
எனக்கு ஒன்று கொடு.
சாப்பிடு சாப்பிடு. சூப்பராக இருக்கும். கறியாக தான் இருக்கும் அடியெல்லாம். அதெல்லாம் பார்க்கக்கூடாது. பனம்பழம்னா இப்படி தான் இப்படி தான் இருக்கும். பிடிச்சி.
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பனம்பழம் எத்தனை பேர் சாப்பிட்ருக்குறீங்க? இந்த மாதிரி பனம்பழத்தை எத்தனை பேர் சாப்பிட்ருக்குறீங்க? இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. இயற்கையான பழம், செயற்கை கிடையாது. பனம்பழம்னாமே இயற்கை, பல ஆண்டு வருஷமாக இருக்கிறது. இதெல்லாம் கிடைக்கிறது அபூர்வம். கிடைக்கிறது ஈஸியாக கிடைக்கும், திங்கிறது அபூர்வம். அவ்வளோ சீக்கிரம் யாரும் இதெல்லாம் விரும்புறதில்ல. ஏன்னா இப்படி தான் பல்லில் மாட்டி இழுக்கும்போது எல்லாம் பல்லில் மாட்டும். ஏன்னா இது சுடணும், இதை பார்த்தாவே இது சுடணும், இதெல்லாம் யாரா திங்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் சாப்பிடணும். இதை சாப்பிட்டா தான் சூப்பர். கமெண்ட் பண்ணுங்கள், இதையெல்லாம் யார் பனம்பழம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.